Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லா தளபதி ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, என்னடா இது ஜர்க்கின் போட்டு உட்காந்துட்டு இப்படி ஒரு வீடியோன்னு நினைப்பீங்க. வேற ஒன்றும் இல்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் டிசம்பர் மாதம் வந்துச்சு. டிசம்பர் மாதம்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு குளிர்காலம்னு சொல்லலாம். இப்போ நம்ம வெளியெல்லாம் சுற்றுறோன்னா எப்போவுமே ஜர்க்கின்னு சொட்டு அந்த தலையில் போடுற மங்கி குழாயெல்லாம் போட்டு தான் நிறைய பேர் இப்போ சுற்றுறாங்க. ஸோ இப்போ குளிர்காலம் ஆரம்பிச்சிச்சு. ஸோ எப்போவுமே தளபதி விஜய் அண்ணனோட ஒரு ஐடியாலஜினே சொல்லலாம். அவர் எந்த விஷயம் ஒரு விஷயம் சொல்கிறதாலும் நூறு வாட்டி யோசிச்சு பயங்கரமான விஷயம் ஒன்று சொல்லுவார். ஸோ இது இப்போ மட்டும் இல்லைங்க, பல வருஷமாக நடந்துட்டு இருக்கு. ஸோ போன வருஷம் கூட நம்ம இதை பண்ணோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த போர்வை, இந்த பனிக்காலம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்கம் சார்பாக ஒரு அறிக்கை வந்தது. அதாவது ரோட்டில் படுத்துட்டு இருப்பாங்களா, சாலை ஓரத்தில் யாருமே இல்லாமல் நிறைய குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சென்னை சிட்டிக்குள்ளே நிறைய இடத்துல அந்த மாதிரி பிளாட்ஃபார்மில் நிறைய ஃபேமிலிஸ் இருக்குது. ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குளிர்காலத்தில் போர்வை கொடுக்க சொல்லி ஒரு ஆர்டர் மாதிரி ஒன்று ஒரு நியூஸ் வந்தது. அகில இந்திய பொதுச்செயலாளர், அதாவது எங்கள் ஜெனரல் செக்ரட்டரி ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா இது ஒரு மெசேஜாக ஒன்று டைப் பண்ணி போட்டிருந்தார். இந்த மாதிரி எல்லாருமே பண்ணணும், எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் ரோட்டில் இருக்கவங்களுக்கு இது பண்ணணும். இது இப்போ கிடையாதுங்க, போன வருஷமும் நம்ம பண்ணோம், அதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி பண்ணோம். போன வருஷம் பண்ண வீடியோ இருந்தால் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அது அந்த டைம் பண்ணோம். போன வருஷம் நம்ம எனக்கு தெரிஞ்சு டிசம்பர் ரெண்டில் தான் பண்ணோம்னு நினைக்கிறேன் பண்ணோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வருஷமும் டிசம்பர் மாதம் இதோ ரெண்டு நாள் முன்னாடி நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே அயனாவரத்தில் பஸ் டிப்போ பக்கத்தில் போய் பார்த்தோம். நிறைய பேர் போன வருஷமும் அங்கே தான் பண்ணோம், நிறைய பேர் படுத்திருந்தாங்க. போன வாட்டி எந்த அளவுக்கு போனோமோ அதை விட டபுள் மடங்கு இந்த வாட்டி இருந்தாங்கன்னு சொல்லலாம். ஸோ அவங்ககிட்டலாம் பேசிட்டு அவங்களுக்கு என்ன தேவைப்படுறது எல்லாம் கேட்டு அன்னைக்கு நைட்டுக்கு தேவையான டின்னர் இட்லி சாம்பார் அதை கொடுத்துட்டு போரையும் கொடுத்தோம். இது பார்த்தீங்கன்னா எங்கள் வில்லிவாக்கம் கிழக்கு பகுதியில் நைன்டி சிக்ஸ்த் டிவிஷன் பார்த்தின்னு சொல்லுவார் நண்பர், அவரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே அங்கே இருக்கிற எல்லாருக்குமே பெட்ஷீட் கொடுத்தோம். ஸோ இதை யார் ஸ்டார்ட் பண்ணி வச்சான்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அகில இந்திய பொதுச் செயலாளர்னு ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை நினைக்கிறேன். ஆமாம், உளுந்தூர்பேட்டையில் ஒரு ஆசிரமம், ஒரு கோவில் ஒன்று இருக்குது, சங்கராபுரம் கோவில்னு நினைக்கிறேன். கரெக்டாக இருந்தால் அதான் நினைக்கிறேன். அந்த ஃபோட்டோஸ் நான் அட்டாச் பண்ணுற பாருங்க. ஸோ அங்கே இருக்கிற ஆதரவற்ற முதியோர்கள், வயசானவங்க நிறைய பேர் அங்கே இருந்திருக்காங்க. ஸோ அங்கே அந்த மாவட்ட தலைவரோட சேர்ந்து எங்கள் ஜெனரல் செக்ரட்டரி அங்கே இருக்கிற எல்லாருக்குமே இதை கொடுத்து இது இந்த இந்த மாதிரி நீங்கள் எல்லாருமே பண்ணணும்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி கொடுத்தாங்க. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா சென்னை மட்டும் இல்லைங்க, நிறைய இடத்துல பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா அயனாவரத்தில் பண்ணோம். அதே மாதிரி வில்லிவாக்கத்தில் பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதி தலைமை சார்பாக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சென்னை கிழக்கில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை எல்லா வீடியோ நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதை ஏன் நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே மழை பெஞ்சிச்சு தெரியும், எல்லாருமே அவங்கவுங்க லைஃபுக்கு போயிட்டாங்க. அரசாங்கம் கிட்டேருந்து நிவாரண நிதின்னு சொல்லி ஆறாயிரம் ரூபா தரேன்னு சொல்லிட்டாங்க. எல்லா விஷயமும் போயிட்டுருக்கு. நான் இந்த ரோட்டில் படுத்துட்டு இருக்கவங்களுக்கு வீடே கிடையாது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, சில பேருக்கு ரேஷன் கார்டு கிடையாது. ஒரே கன்ஃபியூஸ்டாக அங்கே போகும்போது ஒரு லேடி ஒருத்தவங்க என்கிட்ட சொன்னாங்க, சாப்பாடுக்கே எங்களுக்கு வழி இல்லை, ஒரு அரிசி மூட்டை வாங்கி கொடுத்தா நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணிப்போம்லாம் சொன்னாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த கிறிஸ்மஸ்க்குள்ளே எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பசங்கிட்ட பே பேசி அதை அரேஞ்ச் பண்ணி தரோம்னு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாலே ரொம்ப வருத்தமாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து அன்றைக்கி போர்வை கொடுத்ததில் இல்லை ஒருத்தர் எங்ககிட்ட வந்து சொன்னார். என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்து எனக்கு வந்து போர்வையெல்லாம் கிடையாது, நான் இங்கே தான் படுத்துட்டு இருக்கேன், சட்டையெல்லாம் இப்படி மூடிட்டு காது வழியாக மூடிட்டு தான் படுப்பேன். நம்ம இங்கே ரெண்டு மூணு பெட்ஷீட் போட்டாலே எனக்கெல்லாம் குளிர் தாங்கவே தாங்காது. ஸோ அந்த மாதிரிலாம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ கரெக்டான பர்சனுக்கு தான் போய் சேர்ந்துருக்குன்னு போது ரொம்ப சந்தோஷம். ஸோ எங்கள் தளபதி விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திட்டங்கள் கொண்டு வரும்போது மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்குது. கரெக்டான இடத்துக்கு போய் சேருதுன்னும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லா வீடியோவும் கொண்டு வந்திருக்கேன், அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்துட்டு இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த மாதிரி டைமில் எங்கள் விஜய் அண்ணனோட கொண்டு வர பிளான்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இலவச மருத்துவ முகாம் முடிஞ்சு அதை பற்றி வீடியோ எதுவுமே போடலையே, என்ன ஆயிடுச்சு எல்லாம் கேட்டிருந்தீங்க. நாங்களும் பண்ணியிருந்தோம். வில்லிவாக்கம் கிழக்கு பகுதியில் அயனாவரத்தில் நாங்களும் மெடிக்கல் கேம்ப் பண்ணியிருந்தோம். ஃபுல் செலவு தளபதி விஜய் அண்ணன் தான். அதோட டீட்டெயில் வீடியோ வித் ஃபுட்டேஜோட நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம ரோட் சைடு அம்பானி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய தளபதி அப்டேட்ஸ், நிறைய நிறைய வீடியோஸ், நிறைய பிளாக்ஸ் நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கு. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் விஜய். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம். நன்றி. நாங்க வந்து தளபதி விஜய் அண்ணனோட மக்கள் இயக்கத்துல இருந்து வரோம். போன வருஷமும் இதே டைம் நம்ம இங்க கொடுத்தோம் எல்லாருக்கும் போடுற ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எங்க அகில இந்திய பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் வந்து தளபதி சொல்லியிருக்காரு அவர்கிட்ட, இந்த மாதிரி குளிர்காலத்துல எல்லாருக்கும் மழையெல்லாம் பெஞ்சதுல வந்து போர்வையெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி தலைமை சார்பா நாங்க உங்களுக்கு போர்வை எடுத்துட்டு வந்திருக்கோம், சாப்பாடும் எடுத்துட்டு வந்திருக்கோம். சரிங்களா? நீங்க எல்லாம் வர வேணாம், அங்கங்க இருங்க, எங்க இருக்கீங்களோ நாங்களே எடுத்துட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். சரிங்களா? போன வாட்டியும் கொடுத்த ஞாபகம் இருக்கா? சரிங்களா? யார் கொடுக்க சொன்னா தெரியுதா? விஜய் அண்ணன் தான் கொடுக்க சொன்னாரு. சரிங்களா?
சாப்பாடு கூட
பின்னாடி போயிடுங்க.
சாப்பாடு சாப்பாடு அது அந்த குளிருக்காக தான் உங்களுக்கு வந்தது. உங்களுக்கு சாப்பாடு விஜய் என்ன கொடுக்க சொன்னார் தளபதி. குளிர் காலத்துல நீங்க வீடு இல்லாம கஷ்டப்படுறீங்கல்ல, அதனால கொடுக்க சொல்லியிருக்காரு. தேங்க்யூமா.
விஜய் அண்ணன் கொடுக்க சொன்னார், சரிங்களா?